கடாரத்தரசன் அத்தியாயம் இருபத்து மூன்று. முதல் பயணம். நக்கவாரத்தீவு. இரவை எட்டிய மாலை நேரம் அது. பறவைகள் அன்றைய பணி முடிந்தவையாய் தத்தம் கூடுகளில் குடிபுகுந்து குஞ்சுகளுடன் விளையாடி கொண்டிருந்தன. கரைகளை தொட்டபடி செழித்து சென்ற காடுகள் ஏறத்தாழ இருளில் மூழ்கி கொண்டிருந்தன. மனித வாசங்களற்ற வனாந்திர பகுதி. அந்த இருளில் ஒரு உருவம் சுற்றுமுற்றும் பார்த்தபடி வந்தது. அது காடும் கரையும் காணுகின்ற இடத்தில் ஒரு பெரும் பாறையை ஒட்டி வளைந்து நின்ற மரத்தின் அடியில் வந்து அமைதியாக அமர்ந்து கொண்டது. அது வந்து சில காலத்திற்கெல்லாம் மற்றொரு உருவம் மரங்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியபடி வேகமாக வந்து சேர்ந்தது. அதன் பரபரப்பு பறவைகளையும் பற்றி கொள்ள சில பறவைகள் மௌனம் கலைந்த கோபத்தில் சிறகடித்து கூச்சலிட்டன. ஷ், மெல்ல மெல்ல, என்ன தமிழகத்து புலி உன்னை துரத்தி வருகிறதோ? ஏன் இந்த பதற்றமும் அவசரமும்? அமர்ந்திருந்த உருவம் பரிகசித்து சிரித்தது. உளராதே புலகதா, சிரித்தான் புலகதன் என்று அழைக்கப்பட்டவன். பின்னர், சரி, என்ன விஷயம், சீக்கிரம் சொல். சொல்லத்தானே இங்கே வர செய்தேன். ஆனால் இன்று போல கண்ட இடத்தில் என்னை பார்த்து சிரித்து வைக்காதே. இங்கே அங்காடியில் அத்தனை பேரும் எனக்கு தெரிந்தவர்கள் என்று எத்தனை முறை சொல்வது? இது மட்டும் யாருக்காகிலும் தெரிந்தால் தெரிந்தால் என்ன ஆகிவிடுமோ? இத்தனை ஆண்டுகளாயுமே துணிவோடு எத்தனையோ செய்துவிட்டோம். இன்னும் உன் வீண் பயம் போகவில்லையா? அதுதான் சோநாடு இங்கே பலமாக காலூன்றி விட்டதே. யார் வந்து எதை ஊன்றினால் எனக்கென்ன? அதனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்பது தவிர்த்து வேறேதும் எனக்கு தேவையில்லை. ஆகா, இது அல்லவா ஒரு சிறந்த வணிகனின் பேச்சு? உன் குலத்துக்கே நீ ஒருவன்தான் குன்றின் மேலிட்ட விளக்கு. கதை அளக்காதே. நான் இங்கு வந்ததே ஆபத்து. ஒரு முக்கிய விபரம் சொல்லவே இன்று வந்தேன். சும்மாவே அந்த செட்டி தலைவன் தனஞ்சயருக்கு ஆயிரம் கண். என்னவோ சில காலமாக இங்கே வணிகர்கள் அனைவரையும் கணக்கெடுப்பதும் நுண்ணிய விவரங்கள் சேகரிப்பதும் என்று பீதியை கிளப்பிக் கொண்டிருக்கிறான். என்று மாட்டுவேனோ என்று பயம் உயிர் கொள்கிறது. ஓஹோ, எத்தனை திங்கள் ரகசிய உழைப்பு, அவற்றால் எத்தகைய விளைவு! எல்லாம் முடிந்துவிட்டது. இனி வேலைக்கான கூலி என்று இன்புற்றிருக்க முடியாமல் இப்போதுதான் புது பூதம் கிளம்பி இருக்கிறது. கண்டுகொண்டார்கள் என்று நினைக்கிறாயா? முழுவதுமாய் தெரிந்து கொள்ள வாய்ப்பே இல்லைதான். ஆனால் சமீப காலமாக ஏதோ சந்தேகம் அங்கே மேலிடத்தில் தோன்றியிருப்பது போல தெரிகிறது. தேவைக்கு அதிகமாக ரகசியம் காக்கப்படுவதன் அவசியம் எனக்கு மேலும் மேலும் பயத்தை ஊட்டுகிறது. அதற்கு தக்க இங்கே தனஞ்சயர் பழைய கதையெல்லாம் கிளறிக் கொண்டிருக்கிறார். ஏதாவது ரகசிய திட்டமாக இருக்குமோ என்று அது வேறு பயம். இருக்கும் இருக்கும்.
என்ன நீ, நான் ஏதோ கதை சொல்வது போல கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இத்தனை செய்தியில் உன் முகத்தில் ஏதும் சலனமே இல்லையே. இவையெல்லாம் உனக்கு முன்பே தெரியுமா என்ன? மெல்ல சிரித்தான் புலகதன். இதுவும் தெரியும், இதற்கு மேலும் தெரியும் நண்பா. நீயே என்னை அழைக்காவிட்டாலும் கூட நான் உன்னை அழைத்திருப்பேன். என்ன, ஏதும் விசேஷ செய்தியோ? வெகு விரைவிலேயே நம் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் நிறைவேறப் போகிறது. என்ன சொல்கிறாய்? ஆம், ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டுவிட்டன. ஆனால் இது எப்படி சாத்தியம் புலகதா? அதுவும் இளவரசர் ராஜாதிராஜர் வந்திருக்கும் இவ்வேளையில். அவர் வந்த காரணமே இன்னும் விளங்கவில்லை. இதற்கிடையில் இது எங்கனம் சாத்தியம்? படையெடுப்பின் பாதிப்பு இன்னும் இங்கே மீதம் இருக்கிறது. அதனால்தான் தலைவர் திட்டத்தின் அடுத்த கட்டத்தை சற்று பொறுத்து செயல்படுத்த நினைத்திருப்பதாக நீ முன்பு சொன்னாய். இப்போது திடீரென்று அவருக்கு என்ன அவசரம் வந்தது? அவசரம் அல்ல, அவசியம். சோழேந்திரர் வந்த காரணம் உனக்கும் எனக்கும் தான் குழப்பம். தலைவருக்கு உண்மை விளங்கிவிட்டது. அங்கே எச்சரிக்கை அடைந்து விட்டார்கள் என்று சொல்கிறார். ஆகையால் திட்டங்களும் மாற்றி அமைக்கப்படுகின்றன. கவனமும் இரட்டிப்பாக இருக்கிறது. எது எப்படியாகிலும் அந்த ராஜாதிராஜனும் எதிர்பாராத வேளையில் நம் திட்டத்தின் அடுத்த கட்டம் நிறைவேற்றப்படும். இது உண்மை என்றால் எனக்கு களிப்பு மிகுந்து ஆனந்த கூத்தாட வேண்டும். ஆனாலும் என்னவோ உள்ளே உறுத்தலாகவே இருக்கிறது, பயமாகவும் இருக்கிறது. இந்த புலம்பலை கேட்கத்தான் என்னை அழைத்தாயா? சரியான பயப்பிராந்து பிடித்து கொண்டது போலும் உன்னை. அதெல்லாம் ஒன்றுமில்லை. சரி சரி, வீண் பேச்சு வேண்டாம். இப்போதாவது சொல்ல வந்த விடயத்துக்கு வா. ம், ரகசிய செய்தி வந்திருக்கிறது. யாருக்கு? எப்போது? வேறு யாருக்கு அங்கிருந்து செய்தி வரும்? ஓ, சோழ சக்கரவர்த்தியிடமிருந்து இளவரசர் ராஜாதிராஜருக்கு வரும் ஓலை. அதில் முக்கிய செய்தி ஏதோ இருக்க வேண்டும் என்பது திண்ணம். மேலும் இந்த முறை அதை விசேஷ ஒற்றன் ஒருவன் கொண்டு வருகிறானாம். அவனை சரியாக கண்டுணர்ந்து ஓலையை கைப்பற்றி அதை தலைவரிடம் சேர்த்தால் ஈழத்தான் உனக்கு பழி தீர்க்க மேலும் ஒரு வாய்ப்பு. அப்படியென்றால் உனக்கு? எனக்கு பதவிதான், வேறென்ன? என் இத்தனை நாள் பணிக்கு ஊதியமாக பெரிய பதவி, அதனால் நிறைய செல்வம். அவன் கண்கள் ஒளிர்ந்த விதம் இருட்டில் புலகதனுக்கு தெரியவில்லை. ஆனால் உனக்கு இது கொஞ்சம் கூட உறுத்தவில்லையா? ம், இந்த பேச்சை நிறுத்துவாயா? எனக்கு வாழ்விலும் சரி வளத்திலும் சரி எல்லையே கிடையாது. எத்தனை பரந்த மனப்பான்மை! அதெல்லாம் உனக்கு எதற்கு? இப்போது விஷயம் தெரிந்து கொண்டாயல்லவா? ஆக வேண்டியதை பார். அந்த ஒற்றன் யார் என்று தெரியுமா? அதுவா அது என்றவன் சட்டென்று பேச்சை நிறுத்தி எங்கோ கவனிக்க துவங்கினான். என்ன பேச்சை நிறுத்திவிட்டாய்? ஷ், உனக்கு கேட்கிறதா?
என்ன கேட்கிறதா? அடே, ஜல் ஜல் என்று சதங்கை சப்தம் கேட்கவில்லை? இத்தனை நேரமும் பரிகசிப்பில் இருந்த புலகதனின் குரல் சிறிது பிசிறடித்தது. ஏனடா பீதியை கிளப்புகிறாய்? நடு கானகத்தில் பெண்ணொருத்தி எப்படி வருவாள்? பெண்ணோ பிசாசோ, சில காலமாகவே இங்கே மோகினி நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக சொல்லிக் கொண்டார்களே, அவன் புலம்பினான். அடச்சி, மோகினியாவது பிசாசாவது, சரியான பயப்பூச்சியடா. வந்தால் வரட்டும், இன்று நானா அந்த மோகினியா என்று பார்த்து விடுகிறேன் பார். புலகதன் சத்தமாக கருவினான். அடே, அதோ அதோ கேட்கிறதா? எங்கே எங்கே? இடையிலிருந்து உருவிய குறுவாளோடு புலகதன் தயாராய் நிற்க கானகத்து அமைதியில் அந்த சதங்கை ஒலி தெள்ள தெளிவாக கேட்டது. அதுவும் வெகு அருகில், இவர்கள் இருந்த பாறைக்கு பின்னிருந்து கேட்டது. ஐயையோ, அருகே வருகிறதே! சில கணங்கள் அமைதியாய் கழிய சத்தென்று புலகதனின் கழுத்துப்பட்டையில் கனமாய் ஏதோ விழவும் நிலை தடுமாறி மணலில் வீழ்ந்தான் அவன். கத்தி எங்கோ பறந்து இருளில் விழுந்து மறைந்தது. கீழே கிடந்த புலகதனை வீழ்த்திய பொருள் அவன் அருகிலேயே கிடந்தது. அதை கண்ட மாத்திரத்தில் அருகில் இருந்தவன் முகம் பேயை கண்டவன் போல வெளிறியது. ஐயோ என்றபடி உயிரை வெறுத்து ஓடத் துவங்கினான் அவன். திகைத்து கிடந்த புலகதனின் கண்களுக்கு மிக அருகே கிடந்து சிரித்தது மண்டையோடு ஒன்று. அதே சமயம் செவிகளில் கணீர் என்ற நகைப்பொலி வந்து விழுந்தது. தலைக்கு மேல் நிமிர்ந்து பார்த்தான். மரக்கிளையில் நிலவொளியில் மோகினியின் முகம் வெளேரென்று புகை மூட்டமாக தெரிந்தது. அதற்கு மேல் அந்த அஞ்சா நெஞ்சனும் கூட நின்று பார்க்கவில்லை. ஓடு ஓடு என்று தலை தெறிக்க இருவரும் ஓடி மறைய கலகலவென்று சிரித்த மோகினியின் நகைப்பொலி மட்டும் ஓடும் அவர்களை துரத்தியபடி காடெங்கும் எதிரொலித்தது. சில தினங்கள் கழித்து நாகை துறைமுகம். அன்று நித்திலங்குமரனும் அவன் தமையனும் கடாரம் நோக்கி தம் பயணத்தை துவங்குவதாக இருந்தனர். காலையிலேயே நித்திலனின் குழுவினர் துறைக்கு வந்து சேர்ந்தனர். ரத்னசேகரன் கலத்தில் ஏற்றப்பட வேண்டிய பொருட்களின் பட்டியலை இறுதி முறையாக சரிபார்த்துவிட்டு கலபதியுடன் உரையாடி கொண்டிருந்தான். களம் புறப்பட சில நாழிகை நேரமாகும் என்பதால் அந்த சமயத்தை பயன்படுத்தி நித்திலன் தன் புரவியை மெல்ல கரையில் நடத்தினான். ஒரு கல் தொலைவுக்கு நீண்டு கிடந்தது நாகை துறைமுகம். காவிரி பூம்பட்டினத்தின் அழிவுக்கு பிறகு எழும்ப துவங்கிய நாகை பல்லவர் காலத்தில் மல்லைத்துறை போன்ற அத்தனை பிரகாசமடையவில்லை. ஆனால் சுந்தர சோழர் பின்வந்த சோழ பேரரசர்களின் ஆட்சியில் கீழே கடல் துறை என்றாலே வங்கமலி நாகைதான் என்று சொல்லும் அளவு மளமளவென்று வளர்ச்சி பெற்று நின்றது. பின் குறிப்பு: வங்கமலி நாகை என்பது வங்கங்களால் பெரிய படகுகள் நிறைந்த நாகை என்று பொருள்.
பொங்கு கடலே இக்கரையில் நுரைக்கு பதில் கலங்களைத்தான் தள்ளுகிறதோ எனும்படியாக அத்தனை வகை கலன்கள் கரை மறித்து கிடக்கும். துறைக்கு முதன்முறையாக வரும் எவருமே அதன் புதுமையை, அசுரத்தன்மையை, பகட்டை கண்டு அசராமல் இருக்க முடியாது. வெறும் தமிழ் தேசம் எனும் எண்ணமே தோன்றாது. உலகின் எல்லா நிலத்தையும் எல்லா குலத்தையும் சேர்ந்த வணிக மக்களும் இங்கு பேதமின்றி திரிய காணலாம். அத்தனை பேர் தங்குவதற்கும் அவரவர் வசதி வழமை போல அமைந்திருந்த சத்திரன் சாவடிகளும் அங்காடிகளும் தெருக்களை நிறைத்திருக்கும். சற்று தொலைவில் நெடுநெடுவென்று கம்பீரமாக நின்று வானருகில் விளக்கிட்டு காட்டிய சூளாமணி பன்ம விகாரையும் சீனா பெரும்பள்ளியும் எண்ணற்ற சைவ கோவில்களும் இன்னும் ஏனைய சமய பள்ளிகளும் என்று அந்த துறைப்பட்டினத்தையே ஒளிமிக்க ஒரு தேவ நகரமாக காட்சிப்படுத்தும். இரவு பகல் பேதமின்றி எப்போதும் மக்கள் இரைச்சல் கேட்ட வண்ணமே இருக்கும். சுங்கச்சாவடியில் சோழத்து சுங்க முத்திரையும் சரக்கு கடப்போலையும் வாங்க முண்டியடித்து கொண்டிருக்கும் வேற்று நாட்டு வணிகர்கள் கூட்டத்தை காண்கையில் எந்த சோழனது மனமும் பெருமையில் விம்மும். இப்படி கரையின் அழகையும் இளங்காலை கடலின் அழகையும் ரசித்தபடி சென்ற நித்திலங்குமரனின் கண்களில் கடற்கரையோரமாக கூடியிருந்த சிறியதோர் மக்கள் கூட்டம் தென்பட்டது. அவன் மனதில் ஆர்வம் தலை தூக்கியது. சற்று துரித நடையில் அருகே சென்று எட்டி பார்த்தான். அருகில் இருந்தவரை கேட்டான், என்ன நடந்தது, ஏன் இந்த கூட்டம் என்று. எவரோ பாவி ஒரு மனிதனை குத்தி கொன்று கடலில் வீசியிருக்கிறான். அந்தோ அவன் எத்தனை துன்பப்பட்டானோ. என்ன கொலையா? இங்கேயா? இங்கே இல்லை தம்பி, சம்பவம் இங்கே நடந்தது போல் இல்லை. உடல் உப்பரித்து கிடக்கும் நிலையை பார்த்தால் உடல் கடலில் வெகு நேரமாக கிடந்திருக்க வேண்டும். வேறெங்கோ கொன்று கடலில் வீசியிருக்கிறார்கள். மேமாரி காற்று இங்கு இழுத்து வந்து போட்டிருக்கிறது. அனுபவம் மிக்க அவரது கூற்றை மனதில் பதித்தபடி மீண்டும் தலையை நீட்டி இறந்தவன் உடலை பார்க்க முனைந்தான். யார் என்று அடையாளம் தெரிகிறதா? ம்ஹும், உடையை பார்த்தால் சோனகன் போல தோன்றுகிறது. என்ன சோனகனா? சட்டென்று தன் புரவியிலிருந்து இறங்கி கூட்டத்தை விலக்கி சென்று சடலத்தை கண்ட நித்திலன் மலைத்து போனான். ஒரு மழை நாள் இரவில் மதில் மேலிருந்து ரகசியம் பேசிய அந்த குரலும் இன்னும் ஏதேதோ அவன் மனதில் அலை போல மோதி தேய்ந்தன. சுலைமான். கரைக்காவல் வீரர்கள் இன்னும் வந்திருக்கவில்லை. அருகே சென்று மெல்ல குனிந்து முகத்தை பார்த்தான். அடையாளம் தெரியாத அளவு சிதையவில்லை எனினும் உப்பரித்து உப்பிய உடலும் முகத்தை மறைத்த மயிர்கற்றையும் ஒன்றும் உரைத்திடவில்லை. ஆயினும் அது சுலைமான் தான் என்று மட்டும் நித்திலனால் உறுதியாக சொல்ல முடிந்தது. உடலை விட்டு தெரித்து விலகியிருந்த அங்கி காண்பித்த வெளுத்த உடலில் ஆங்காங்கே தெரிந்தன காயங்கள் சில. அன்று அத்தனை வேல் கம்புகளிலிருந்து அத்தனை சுலபமாக தப்பியவன் எங்கோ ஒருவனின் வாழ்வீச்சில் வீழ்ந்துவிட்டது தெரிந்தது.
உடலை மீண்டும் ஒருமுறை கண்களால் அலசினான். சுலைமானின் வயிற்று பகுதியில் வாள் பதிந்து கிழித்த இடம் கருத்து குழியாகி கிடந்தது. பார்த்ததும் வயிற்றுக்குள் பிசைந்தது. அவன் கண்களை சிறு மீன்களோ அன்றி கடல் நண்டுகளோ தின்றிருக்க வேண்டும். அவைகளும் வெறும் குழிகளாக கிடந்தன. மற்றையபடி காற்று நிரப்பிய பை போல கிடந்தான் அவன். சட்டென்று நித்திலங்குமரனின் கண்கள் ஓரிடத்தில் நிலை பெற்றன. விரைத்து இறுகி கிடந்த சுலைமானின் உள்ளங்கைக்குள்ளிருந்து துருத்தியபடி பளீரிட்டது அது. அத்தமன போதில் ஆகாய பார்வையில் மஞ்சள் நீரில் மிதக்கும் குங்கும சிமிழி போல தெரிந்தது அந்த பெரும் கலம். அது கடாரத்தை எட்டி பிடித்து விடும் வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. கீழ்த்திசை நாடுகளை கடக்கும் கலன்களிலேயே பெருங்கலன்கள் என்று மதிக்கப்பட்டவையுள் சோநாட்டின் நானாதேசி திசை ஆயிரத்து நூற்றுவர் குழுவிற்கு சொந்தமான கலன்கள் முக்கியம் வாய்ந்தவை. இவற்றில் பெருங்கலன்கள் மட்டுமே எண்ணிக்கையில் இருபதை தாண்டி இருந்தன. அவற்றில் ஒன்றுதான் இது. ஐந்து பெரும் கூம்புகளுடன் கிளையில் படர்ந்த இலைகள் போல படபடத்த கோசு பாய் மரங்களுமாய் நீண்டு உயர்ந்து பிரம்மாண்டமாக இருந்த இது போன்ற கலத்தில் ஒரு சமயம் குறைந்தது ஆயிரம் பேராவது பயணம் செய்ய முடியும். ஒரு வகையில் சோநாட்டு வணிகர்களின் பெருமைக்குரிய விடயங்களில் இதுவும் ஒன்று. கடாரத்து படையெடுப்பில் சோழ படையின் நாயகர்கள் போல கம்பீரமாக கடலை கடைந்தவை இக்கலங்கள். கடாரத்திலிருந்து கவர்ந்து வரப்பட்ட செல்வத்தில் நாகை கலசாலைக்கு தாராளமாக நிதி கிடைத்தது. இதனால் படையெடுப்பின் பிறகு சோநாடு திரும்பி வந்த இக்கலம் செப்பனிடும் பணிகளை முடித்துக்கொண்டு சிங்காரித்த பெண் போல மீண்டும் கிளம்பிவிட்டது கடாரத்தை நோக்கி. போரில் ஈடுபட்டதற்கான அடையாளமோ எரி அம்புகளால் சல்லடையாய் துளைக்கப்பட்ட சுவடோ சிறிதும் இல்லை. புதிய பொலிவுடன் மிளிர்ந்தது கலம். அப்படிப்பட்ட கலத்தில் அந்த அந்தி பொழுதில் மேல்தளம் முழுவதும் மக்கள் அங்கும் இங்குமாய் திரளாக நின்றிருந்தனர். மேலை கடல் வழிவந்த யவன சோனகர்களை தவிர்த்து பாண்டி மண்டலத்திலிருந்தும் ஈழத்திலிருந்தும் பரத கண்டத்து வடகரையிலிருந்தும் வந்த வணிகர்களும் சோநாடு சென்று திரும்பிக் கொண்டிருந்த ஸ்வர்ண தீவை சேர்ந்தவர்கள், யவன தீவை சேர்ந்தவர்கள், சீனத்தார்கள் என்று வணிகர்கள் கூட்டம் ஒருபுறம் இருக்க, உலகின் பல இடங்களுக்கும் சென்று பௌத்தம் பரப்பவும் அது துளிர்த்து வளர்ந்த பரத நாட்டில் தங்கியிருந்து சமய கொள்கைகளை நிகண்டுகளை படித்து உணர்ந்து கொள்ளவும் கீழ்த்திக்கிலிருந்து வந்து போய்க் கொண்டிருந்த எண்ணற்ற பௌத்த சமய துறவிகள், மேற்திசை வணிகர்களிலே அரபு இஸ்லாமியர்களும் யூதர்களும் இவர்களின் சோநாட்டு கூட்டு குழுமமுமாக அஞ்சு வண்ணத்தார் வணிக சாத்தை சேர்ந்தவர்கள் என்று இன்னும் உலகின் அத்தனை திக்கிலிருந்து வரும் அத்தனை சமயத்தவரும் இருந்தனர். அவர்கள் அனைவரும் ஆங்காங்கே கூடி குழுமி பேசி கழித்து அந்த தளத்தின் இரைச்சலை அதிகப்படுத்தி கொண்டிருந்தனர். ஒவ்வொருவரும் தத்தம் நாகரிகத்தை கலாச்சாரத்தை தம் நடை உடை பாவனைகளில் வெளிப்படுத்தியமையால் அந்த களமே பலவித வண்ண மலர்களால் நிரப்பப்பட்ட பூக்குவளை போல காட்சியளித்தது.
நீலக்கடலின் நடுவில் இருந்து கொண்டு அந்தி சூரியனையும் பொழியும் நிலவையும் பார்ப்பது என்பதே ஒரு தனி சுகம். அது கடலோடுபவருக்கு மட்டுமே தெரிந்த அற்புத சுகம். அதை முதன் முறையாக உணர்ந்தான் நித்திலன். இந்த பயணமே அவனை பொறுத்தவரையில் ஒரு அற்புதம்தானே. அவனுடைய முதல் கடற்பயணம் இது. அவன் எத்தனை விதமாய் கற்பனை செய்திருந்தாலும் தன் அனுபவத்தால் அவன் அடைந்த பரவசத்தை அதற்கு எத்தகையிலும் ஒப்பாக்க முடியாது. அத்தனை தூரம் அவன் இந்த கடல் பயணத்தை ரசித்திருந்தான். வெளியிலிருந்து பார்த்தால் என்ன தெரிகிறது? கடலில் பல திங்களாய் பயணம் செய்கிறான் என்று தோன்றும், அவ்வளவுதான். ஆனால் அந்த பல திங்களும் கடலுக்குள் என்னென்ன நடக்கிறது என்று யாருக்கு தெரிகிறது? மனித வாசங்களற்ற மச்ச தேசமான பெருங்கடலும் அழகிய பெண்ணை போலத்தானே. அவளுக்கென்று ஒரு மனம் இருக்கிறதே. முதல் முறை பார்க்கையில் சுயத்தை மறக்கும் அளவு சிந்தையை சிறைப்பிடிக்கிறாள். பிறகும் பெண்கள் போலவே புரியாத மொழியில் காதல் பேசுகிறாள். அதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு அறிவுடைய ஆண்மகன் உண்டா என்ன? அப்படியும் சிரமப்பட்டு புரிந்து கொண்டு அவள் வேகத்துக்கு ஈடு கொடுத்து கலத்தை செலுத்தினால் தன் ஆழ்மனத்து வேக சுழலை திடீரென்று மேலே பரவவிட்டு நம்மை தத்தளிக்க செய்து வேடிக்கை பார்க்கிறாள். அதில் தப்பினாலும் அவளது ஊடல் கொண்ட கோப புயலுக்கு பதிலா சொல்ல முடிகிறது? அவள் மனதை பிரதிபலிக்கும் வானங்கருக்க கோபத்தில் இடியாக உருமி உருமி கலத்தை தன் அலை கரத்தால் தட்டாமலே சுற்றுகிறாள். மழை எனும் கண்ணீர் தோழி கொண்டு கடைந்தெடுக்கிறாள். பிறகு சட்டென்று வடிந்து பிள்ளையாக சிரித்து அன்னையாக தாலாட்டுகிறாள். அடே அப்பா, பெண்ணிலும் பெண் இவள் பொல்லா பெண் அல்லவா? ஆனால் ஒரு முறை மையல் கொண்டு விட்டால் ஆயுளுக்கும் மறக்க முடியாத பெண்ணும் கூட. அதனால்தான் ஒரு முறை கடல் மகளிடம் பழகிய மாலுமி அடுத்து நிலமகளை ஏறிட்டும் பார்ப்பதில்லை போல் இருக்கிறது. இந்த மாலுமிகளுக்கும் சதா சர்வ காலமும் கடலோடும் வணிகர்களுக்கும் தான் எத்தகைய வாழ்க்கை! இவர்களுக்கு சராசரி மனிதனின் சட்ட திட்டங்கள் செல்லாது என்பது எத்தனை உண்மை! கடலில் இருந்த நாட்களில் பல நாள் அவனுக்கு அவனது வினோத கனவு நினைவுக்கு வந்தது. கண்ணெட்டும் தூரம் வரை விரவி பரந்து கிடந்த நீலக்கடலின் விஸ்தாரம் அவனுக்கு விஸ்வரூபமாக தெரிந்தது. பொங்கு கடலின் முன்பு அவன் ஒரு தேர்துகள் அளவு இருப்பானா? ம்ஹும், தூசுக்கும் தூசாக இருப்பானோ? அவன் மனம் என்னென்னவோ நினைத்து கொண்டது. ஏதேது பிருகத் சம்ஹிதை சொல்வது போல தனக்கும் கடலில் பிரயாணிப்பதால் சந்திரனின் சாயை விழுந்து தன் விதியோ மதியோ மாறித்தான் போனதோ? தான் சோழபுரம் விட்டு கிளம்புகையில் இருந்த மனநிலை என்ன? இப்போது இருக்கும் மனநிலை என்ன? தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். பதினைந்து தினங்களாக கிட்டத்தட்ட நூறு யோஜனை தூரம் கடலிலே மிதந்துவிட்டு முதல் முறையாக நக்காவரத்து கரையில் கால் பதிக்கையில் இன்னும் தான் மிதந்து கொண்டே இருப்பது போன்ற பிரமை ஏற்பட்டதை நினைத்து இப்போது சிரிப்பு வந்தது அவனுக்கு. கரை இன்னும் பதினைந்து யாமம் தூரத்தில் காத்து கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட மாலை வேளைகளில் பொதுவாக அனைவரும் கூடி கதை பேசி மகிழ்வதுதான் வழக்கம். அனுபவம் மிக்கவர்கள் தங்களின் கதைகளை ரசிக்கும் விதமாக சொல்லுவார்கள்.
பழரச கோப்பைகளிடையே விளையாட்டுகளும் போட்டிகளுமாக நேரம் போவதே தெரியாது. இரவு ஏறியதும் பாணர்களோடு சேர்ந்து கொண்டு கலபதியும் இசை அமுதில் அனைவரையும் நனைய வைப்பார். பின்னர் அவரவர் இடத்திற்கு போவார்கள். ரத்னசேகரனும் கூட ஒரு ஓரத்தில் அமர்ந்து அங்கு நடந்து கொண்டிருந்த கேளிக்கைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். நித்திலனுக்கோ மனது அங்கே நிலைக்கவில்லை. கரை நெருங்க நெருங்கவே அவனுக்கு சுலைமானின் உடல் நினைவலையில் மோதியபடி இருந்தது. மெல்ல தன் இடக்கரத்தை பிரித்து பார்த்தான். அங்கே பாதி அறுந்த நிலையில் ஒரு சிறு முத்துச்சரம், அரிதான செம்முத்துக்களும் கருமுத்துக்களும் கோர்த்த முத்துச்சரம். சுலைமான் சதியின் சூத்திரதாரி என்று விழித்த ஒரு தலைப்பாகைக்காரன். அவன் தலைப்பாகையில் இருக்க வேண்டிய முத்துச்சரம் இது. அதே சுலைமானின் உயிரற்ற சடலம் மரணத்தின் பிடியிலும் தன் விரல்களுக்குள் வைத்திருந்த ரகசியம் அந்த முத்துச்சரம். சுலைமானின் நினைவில் உடல் இறுக கைகளையும் இறுக மூடிக்கொண்டான் நித்திலன். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.